ஜெய் மாதா லக்ஷ்மி மித்திரர்களே, இன்று நாங்கள் உங்களுக்கு காலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பெண்ணின் எந்த உறுப்பை தொடுவது மனிதனின் பாக்கியத்தை உயர்த்துகிறது, அவனது வீட்டில் செல்வ மழை பொழிகிறது மற்றும் மா லக்ஷ்மியின் ஆசிர்வாதம் கிடைக்கிறது என்பதை பற்றி கூறப்போகிறோம். இந்த விஷயங்களை கேட்கும்போது ஒருவேளை உங்களுக்கு சற்று விசித்திரமாக தோன்றலாம். ஆனால் இவை முற்றிலும் உண்மையானவை மற்றும் இவை நமது பழமையான சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. குறிப்பாக சாணக்கிய நீதியில் இந்த விஷயம் மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. அன்பு பார்வையாளர்களே, சாணக்கியரை பற்றி நீங்கள் அனைவரும் நன்கு அறிந்திருப்பீர்கள். ஆச்சாரிய சாணக்கியர் ஒரு மகத்தான அரசியல்வாதி, பொருளாதார நிபுணர் மற்றும் அறிஞர் ஆவார். அவர் தனது அறிவாற்றல் மற்றும் கொள்கைகளின் மூலம் மகத சாம்ராஜ்யத்திற்கு ஒரு புதிய திசையை வழங்கியது மட்டுமல்லாமல், தனது படைப்புகளின் மூலம் மனித வாழ்க்கையை செம்மையாக்குவதற்கு பல அமூல்யமான உபதேசங்களையும் வழங்கினார். அவர் எழுதிய சாணக்கிய நீதி இன்றும் அந்த காலத்தில் இருந்ததைப் போலவே முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நீதியில் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திற்கும், அது செல்வம், ஆரோக்கியம், குடும்பம் அல்லது சமுதாயம், வழிகாட்டுதல் அளிக்கப்பட்டுள்ளது. இன்றைய இந்த வீடியோவில் நாங்கள் சாணக்கிய நீதியின் ஒரு குறிப்பிட்ட அம்சத்தை பற்றி விவாதிக்கப் போகிறோம். அதில் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் சில குறிப்பிட்ட செயல்களை செய்வதன் மூலமும் சில குறிப்பிட்ட உறுப்புகளை தொடுவதன் மூலமும் மனிதனின் வாழ்க்கை செல்வம் மற்றும் செழிப்பால் நிரம்புகிறது என்று கூறப்பட்டுள்ளது. இதனுடன் காலையில் எழுந்தவுடன் எந்தெந்த செயல்களை செய்ய வேண்டும் மற்றும் எந்தெந்த செயல்களை தவிர்க்க வேண்டும் என்பதையும் அறிந்து கொள்வோம். அன்பு பார்வையாளர்களே, இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஏனெனில் இதில் வழங்கப்பட்ட தகவல்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியவை. எங்கள் இந்த தகவல்கள் பழமையான சாஸ்திரங்கள், வேதங்கள், புராணங்கள் மற்றும் ரிஷி முனிவர்களின் ஞானத்தை அடிப்படையாக கொண்டவை. எங்கள் இந்த தகவல்களால் ஒரு நபரின் வாழ்க்கையாவது மேம்படுத்தப்பட்டால் எங்கள் இந்த முயற்சி பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை தொடங்குவதற்கு முன் உங்களிடம் ஒரு சிறிய கோரிக்கை வைக்கிறோம். எங்கள் சேனலுடன் புதிதாக இணைந்தவர்கள் இருந்தால் தயவு செய்து எங்கள் சேனல் MariAmman Bhaktiயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் ஐகானை அழுத்தவும். மேலும் உங்கள் கருத்துகள் மற்றும் ஆலோசனைகளை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துகள் எங்களை மேலும் சிறந்த உள்ளடக்கத்தை வழங்குவதற்கு ஊக்குவிக்கின்றன. இதன் மூலம் உங்கள் எங்களின் உள்ளடக்கத்தை எவ்வளவு விரும்புகிறீர்கள் என்பதையும் நாங்கள் அறிந்து கொள்கிறோம். எனவே இனி தாமதிக்காமல் இன்றைய இந்த முக்கியமான மற்றும் உத்வேகமளிக்கும் தலைப்பை நோக்கி செல்வோம். அன்பு பார்வையாளர்களே, சாணக்கிய நீதி கூறுகிறது, காலை நேரம், குறிப்பாக பிரம்ம முகூர்த்தம், மனித வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. பிரம்ம முகூர்த்தம் என்பது சூரிய உதயத்திற்கு சுமார் 1.5 மணி நேரத்திற்கு முன் தொடங்கும் நேரமாகும். அதாவது காலை 4 மணி முதல் 5 மணி 30 நிமிடம் மணி வரை. சாஸ்திரங்களில் இந்த நேரம் தேவர்களின் நேரமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் சுற்றுச்சூழலில் நேர்மறை ஆற்றல் பாய்கிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் செயல்கள் உங்கள் நாளை மட்டுமல்லாமல் உங்கள் முழு வாழ்க்கையையும் நேர்மறையான திசையில் வழிநடத்துகின்றன. சாணக்கியரின் கூற்றுப்படி காலையில் எழுந்து சில குறிப்பிட்ட செயல்களைச் செய்வதன் மூலம் மனிதனின் பாக்கியம் பிரகாசிக்கிறது. குறிப்பாக ஒரு ஆண் காலையில் தனது மனைவி, தாய் அல்லது மகளின் சில குறிப்பிட்ட உறுப்புகளைத் தொடுவதன் மூலம் அவனது வாழ்க்கையில் செல்வம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு வருகிறது. ஆனால் அதே நேரத்தில் சாணக்கியர் சில செயல்களை காலையில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். ஏனெனில் அவை நேர்மறையற்ற தன்மையையும் வறுமையையும் ஈர்க்கின்றன. முதலில் காலையில் செய்யக்கூடாத செயல்களைப் பற்றி விவாதிப்போம். சாஸ்திரங்கள் மற்றும் சாணக்கிய நீதியில் காலை நேரத்தில் சில செயல்கள் அசுபமாக கருதப்படுகின்றன. இந்த செயல்கள் உங்கள் நாளை மட்டுமல்லாமல் உங்கள் பாக்கியத்தையும் வாழ்க்கையையும் நீண்டகால அடிப்படையில் பாதிக்கின்றன. இந்த செயல்களை விரிவாக புரிந்து கொள்வோம். 1. உடனடியாக கண்ணாடியில் முகம் பார்ப்பது. அன்பு பார்வையாளர்களே, சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது, காலையில் எழுந்தவுடன் உடனடியாக கண்ணாடியில் முகம் பார்ப்பது அசுபமாக கருதப்படுகிறது. காலை நேரம் நேர்மறை ஆற்றலால் நிரம்பியிருக்கிறது என்று நம்பப்படுகிறது மற்றும் இந்த நேரத்தில் கண்ணாடியில் முகம் பார்ப்பதால் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் வரலாம். குறிப்பாக கண்ணாடி உடைந்திருந்தால் அது மேலும் அசுபமாக கருதப்படுகிறது. சாணக்கிய நீதி கூறுகிறது, உடைந்த கண்ணாடியை வீட்டில் வைத்திருக்கவே கூடாது, ஏனெனில் அது எதிர்மறை ஆற்றலின் மையமாக மாறலாம். காலையில் எழுந்தவுடன் உங்கள் முகத்தை பார்ப்பதற்கு பதிலாக பிரார்த்தனை செய்வது அல்லது உங்கள் கைகளை பார்ப்பது போன்ற நேர்மறையான செயல்களில் கவனம் செலுத்தினால் உங்கள் நாள் சுபமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். உதாரணமாக ஒரு சிறிய கதையை கேளுங்கள். ஒரு கிராமத்தில் ரமேஷ் என்ற ஒரு வியாபாரி வாழ்ந்து வந்தார். அவர் ஒவ்வொரு காலையும் எழுந்தவுடன் முதலில் கண்ணாடியில் தனது முகத்தை பார்ப்பார். படிப்படியாக அவரது வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படத் தொடங்கியது மற்றும் வீட்டில் அமைதியின்மை அதிகரிக்கத் தொடங்கியது. ஒரு நாள் ஒரு அறிஞர் சாது அவர்களின் கிராமத்திற்கு வந்தார். அவர் ரமேஷிடம் காலையில் கண்ணாடி பார்ப்பது அசுபமானது என்று கூறினார். சாதுவின் அறிவுரைப்படி ரமேஷ் இந்த பழக்கத்தை விட்டுவிட்டு காலையில் எழுந்து இறைவனின் பெயரை உச்சரிக்கத் தொடங்கினார். சில மாதங்களில் அவரது வியாபாரம் மீண்டும் முன்னேற்றம் கண்டது மற்றும் வீட்டில் சுகமும் அமைதியும் திரும்பியது. இந்த கதை சிறிய பழக்கங்கள் நமது வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதை நமக்கு கற்பிக்கிறது. 2. தனது அல்லது மற்றவர்களின் நிழலை பார்ப்பது. இரண்டாவது அசுப செயல், காலையில் எழுந்தவுடன் தனது அல்லது வேறு ஒருவரின் நிழலை பார்ப்பது. சாஸ்திரங்களின்படி நிழலில் எதிர்மறை ஆற்றலின் தாக்கம் இருக்கலாம். இது மனதில் பயத்தையும் குழப்பத்தையும் உருவாக்குகிறது. ஒரு நபர் தினமும் காலையில் தனது நிழலை பார்த்தால் அவர் மனதில் தேவையற்ற கவலைகளும் பயமும் உருவாகலாம். இது அவரது செயல்களுக்கு தடையாக அமையலாம். சாணக்கிய நீதி கூறுகிறது, காலை நேரத்தை நேர்மறையாக தொடங்க வேண்டும். இதனால் நாள் முழுவதும் ஆற்றல் நேர்மறையாக இருக்கும். உதாரணமாக, ஒரு முறை சுரேஷ் என்ற ஒரு இளைஞன் இருந்தான். அவன் ஒவ்வொரு காலையும் தனது வீட்டிற்கு வெளியே நின்று தனது நிழலை பார்ப்பான். படிப்படியாக அவனுக்கு யாரோ தன்னை பின்தொடர்கிறார்கள் என்று தோன்றத் தொடங்கியது மற்றும் அவன் எப்போதும் பயத்தில் இருந்தான். ஒரு நாள் அவனது கிராமத்திற்கு ஒரு பண்டிதர் வந்தார். அவர் காலையில் நிழல் பார்ப்பது அசுபமானது என்று கூறினார். பண்டிதர் அவனுக்கு அறிவுரை வழங்கினார். காலையில் எழுந்து சூரியனுக்கு வணக்கம் செலுத்தி நாளை நேர்மறை எண்ணங்களுடன் தொடங்க வேண்டும் என்று. சுரேஷ் அவ்வாறு செய்தான். விரைவில் அவனது பயம் மறைந்தது. அவனது தன்னம்பிக்கை அதிகரித்து அவன் தனது செயல்களில் வெற்றியடையத் தொடங்கினான். 3. கெட்ட குணமுடையவரின் முகத்தை பார்ப்பது. சாஸ்திரங்களில் இதுவும் கூறப்பட்டுள்ளது. காலையில் எழுந்தவுடன் கெட்ட குணமுடைய ஆண் அல்லது பெண்ணின் முகத்தை பார்ப்பது அசுபமாக கருதப்படுகிறது. இத்தகையவர்கள் எதிர்மறை ஆற்றலின் மூலமாக இருக்கலாம் மற்றும் அவர்களின் முகத்தை பார்ப்பதால் மனதில் பொருத்தமற்ற எண்ணங்கள் உருவாகலாம். சாணக்கிய நீதியின்படி காலை நேரம் புனிதமானது மற்றும் இந்த நேரத்தில் மனதை தூய்மையாகவும் நேர்மறையாகவும் வைத்திருக்க வேண்டும். காலையில் கெட்ட குணமுடையவரின் முகத்தை பார்த்தால் அது உங்கள் மனதை திசை மாற்றி உங்கள் செயல்களுக்கு தடையாக இருக்கலாம். உதாரணமாக, ஒரு கிராமத்தில் மோகன் என்ற ஒரு நபர் இருந்தார். அவர் ஒவ்வொரு காலையும் தனது அண்டை வீட்டுக்காரரை சந்திக்கச் செல்வார். அவர் கெட்ட குணமுடையவராக இருந்தார். படிப்படியாக மோகனின் நடத்தையும் மாறத் தொடங்கியது மற்றும் அவர் தனது குடும்பத்திலிருந்தும் வியாபாரத்திலிருந்தும் விலகத் தொடங்கினார். ஒருநாள் ஒரு சாது அவரை புரிந்து கொள்ள வைத்தார். காலை நேரம் மிகவும் புனிதமானது மற்றும் இந்த நேரத்தில் நேர்மறையான மற்றும் தூய்மையான மனிதர்களுடன் மட்டுமே நேரத்தை செலவிட வேண்டும். மோகன் சாதுவின் அறிவுரையை பின்பற்றி காலை நேரத்தை தனது குடும்பத்துடனும் பூஜை பாதத்தில் செலவிடத் தொடங்கினார். இதனால் அவரது வாழ்க்கை மீண்டும் பாதையில் வந்தது. 4. பாவ செயல்களைச் செய்பவரின் முகத்தை பார்ப்பது. காலையில் எழுந்தவுடன் பாவ செயல்களைச் செய்பவர், திருடன் அல்லது ஏமாற்றுபவர் போன்றவர்களின் முகத்தை பார்ப்பது அசுபமாக கருதப்படுகிறது. சாணக்கிய நீதி கூறுகிறது, இத்தகையவர்கள் எதிர்மறையின் பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள் மற்றும் அவர்களின் முகத்தை பார்ப்பதால் உங்கள் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் வரலாம். காலையில் இத்தகையவர்களுடன் தொடர்பு கொண்டால் அது உங்கள் நாளை பாதிக்கலாம் மற்றும் உங்கள் செயல்களுக்கு தடைகள் ஏற்படலாம். உதாரணமாக, ஒரு முறை ஷியாம் என்ற ஒரு வியாபாரி இருந்தார். அவர் ஒவ்வொரு காலையும் ஒரு திருட்டு மற்றும் ஏமாற்றுதலுக்கு பிரபலமான ஒரு நபரை சந்திப்பார். படிப்படியாக ஷியாமின் வியாபாரம் தோல்வியடையத் தொடங்கியது மற்றும் அவருக்கு தொடர்ந்து நஷ்டம் ஏற்பட்டது. ஒருநாள் ஒரு அறிஞர் அவரிடம் கூறினார், காலை நேரம் மிகவும் முக்கியமானது மற்றும் இந்த நேரத்தில் நேர்மறையான மனிதர்களுடன் மட்டுமே இருக்க வேண்டும். ஷியாம் அந்த நபரிடமிருந்து தூரம் வைத்து காலை நேரத்தை பூஜை பாதம் மற்றும் குடும்பத்துடன் செலவிடத் தொடங்கினார். விரைவில் அவரது வியாபாரம் மீண்டும் செழிக்கத் தொடங்கியது. 5.
மோசடி செய்பவரின் முகத்தை பார்ப்பது. சாணக்கிய நீதியின்படி காலையில் எழுந்தவுடன் மோசடி செய்பவர் அல்லது மற்றவர்களை ஏமாற்றுபவர் போன்றவர்களின் முகத்தை பார்ப்பது அசுபமாக கருதப்படுகிறது. இத்தகையவர்கள் எப்போதும் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் மற்றும் அவர்களின் முகத்தை பார்ப்பதால் உங்கள் மனதில் எதிர்மறை உணர்வுகள் வரலாம். காலையில் இத்தகையவர்களுடன் தொடர்பு கொண்டால் அது உங்கள் நாளின் தொடக்கத்தை கெடுக்கலாம். உதாரணமாக, ஒரு கிராமத்தில் ராமு என்ற ஒரு விவசாயி இருந்தார். அவர் ஒவ்வொரு காலையும் ஒரு மோசடி செய்பவரை சந்திப்பார். அவர் எப்போதும் மற்றவர்களைப் பற்றி தவறாக பேசுவார். படிப்படியாக ராமுவின் இயல்பும் எரிச்சலாக மாறியது மற்றும் அவரது குடும்பம் அவரிடமிருந்து வருத்தமடையத் தொடங்கியது. ஒருநாள் ஒரு சாது அவருக்கு அறிவுரை வழங்கினார். காலை நேரத்தை நேர்மறையான செயல்களில் செலவிட வேண்டும் மற்றும் மோசடி செய்பவர்களிடமிருந்து தூரம் வைக்க வேண்டும். ராமு அவ்வாறு செய்தார். விரைவில் அவரது வாழ்க்கையில் அமைதியும் செழிப்பும் திரும்பியது. இப்போது காலையில் செய்யக்கூடாத செயல்களைப் பற்றி அறிந்து கொண்ட பிறகு இனி உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வத்தால் நிரப்பக்கூடிய சுபமான செயல்களைப் பற்றி விவாதிப்போம். சாணக்கிய நீதி மற்றும் பிற சாஸ்திரங்களில் காலையில் செய்ய வேண்டிய சில குறிப்பிட்ட செயல்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இவை உங்கள் பாக்கியத்தை பிரகாசிக்க வைக்கும். 1. உங்கள் அல்லது உங்கள் மனைவியின் கைகளை பார்ப்பது. சாணக்கிய நீதியின்படி காலையில் எழுந்தவுடன் முதலில் உங்கள் அல்லது உங்கள் மனைவியின் கைகளை பார்க்க வேண்டும். சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது, மனிதனின் கைகளில் மா லக்ஷ்மியின் வாசம் இருக்கிறது. கைகள் நமது செயல்களின் பிரதிநிதிகளாக இருக்கின்றன மற்றும் இவை நமது வாழ்க்கையை செம்மையாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. காலையில் உங்கள் அல்லது உங்கள் மனைவியின் கைகளை பார்ப்பதால் மனதில் நேர்மறை உணர்வுகள் வருகின்றன மற்றும் நாளின் தொடக்கம் சுபமாகிறது. உதாரணமாக, ஒருமுறை ஒரு கிராமத்தில் கோபால் என்ற ஒரு ஏழை கைவினைஞர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒவ்வொரு காலையும் தனது கைகளை பார்த்து இறைவனிடம் தனது கைகளால் நல்ல செயல்கள் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வார். படிப்படியாக அவரது உழைப்பு பலனளித்தது மற்றும் அவர் ஒரு பிரபலமான கைவினைஞராக மாறினார். அவர் தனது கிராமத்தில் ஒரு பெரிய தொழிற்சாலையை திறந்து தனது குடும்பத்திற்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் வழங்கினார். இந்த கதை நமது கைகளின் மீதான நம்பிக்கையும் நேர்மறையும் நமது வாழ்க்கையை மாற்றக்கூடும் என்பதை கற்பிக்கிறது. 2. புனித நூல்களை பார்ப்பது. சாஸ்திரங்களில் இதுவும் கூறப்பட்டுள்ளது. காலையில் எழுந்து பகவத்கீதை, ராமாயணம் அல்லது வேதங்கள் போன்ற புனித நூல்களை பார்ப்பது மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. இந்த நூல்களில் அறிவின் பெருங்கடல் உள்ளது. இது நம்மை வாழ்க்கையின் சரியான பாதையில் வழிநடத்துகிறது. சாணக்கிய நீதி கூறுகிறது, அறிவு இருக்கும் இடத்தில் மரியாதையும் செழிப்பும் தானாக வருகிறது. காலையில் இந்த நூல்களை பார்ப்பதால் மனம் அமைதியடைகிறது மற்றும் நாளின் தொடக்கம் நேர்மறையாகிறது. உதாரணமாக, ஒருமுறை அர்ஜுன் என்ற ஒரு வியாபாரி இருந்தார். அவர் ஒவ்வொரு காலையும் பகவத்கீதையின் சில ஸ்லோகங்களை படிப்பார். இந்த ஸ்லோகங்களிலிருந்து அவருக்கு வாழ்க்கையில் பொறுமையும் அறிவாற்றலும் கிடைத்தது. ஒரு முறை அவரது வியாபாரம் கஷ்டத்தில் இருந்தபோது அவர் கீதையின் உபதேசங்களை பின்பற்றி பொறுமையுடன் செயல்பட்டார். இறுதியில் அவரது வியாபாரம் மீண்டும் செழிக்கத் தொடங்கியது. இந்த கதை நூல்களின் அறிவு நமது வாழ்க்கையை சரியான திசையில் வழிநடத்தும் என்பதை கற்பிக்கிறது. 3. தாயின் கால்களை தொடுவது. சாணக்கிய நீதி மற்றும் பிற சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது, தாயின் கால்களில் சொர்க்கம் வசிக்கிறது. ஒரு நபர் ஒவ்வொரு காலையும் தனது தாயின் கால்களை தொடுவதால் அவரது பாக்கியம் பிரகாசிக்கிறது. தாயின் ஆசிர்வாதம் எல்லா தடைகளையும் நீக்கி வாழ்க்கையில் வெற்றியை தருகிறது. காலையில் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கு முன் தாயின் கால்களை தொடுவதால் உங்கள் எல்லா செயல்களும் வெற்றியடைகின்றன மற்றும் உங்கள் எதிரிகள் அழிக்கப்படுகிறார்கள். உதாரணமாக, ஒருமுறை ரவி என்ற ஒரு இளைஞன் இருந்தான். அவன் ஒவ்வொரு காலையும் தனது தாயின் கால்களை தொடுவான், பின்னர் தனது வேலைக்குச் செல்வான். ஒருநாள் அவனுக்கு ஒரு பெரிய வேலை வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அவனுக்கு நேர்காணலில் வெற்றி பெற முடியாது என்ற பயம் இருந்தது. அவனது தாய் அவனுக்கு ஆசிர்வாதம் வழங்கி முழு முயற்சியுடன் செயல்படுமாறு கூறினார். ரவி நேர்காணலில் சிறப்பாக செயல்பட்டு வேலையை பெற்றான். இந்த கதை தாயின் ஆசிர்வாதம் நமது வாழ்க்கையில் அதிசயங்களை உருவாக்கும் என்பதை கற்பிக்கிறது. 4. மகளின் முகத்தை பார்ப்பது. சாஸ்திரங்களில் இதுவும் கூறப்பட்டுள்ளது, வீட்டில் மகள் பிறப்பது மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. மகளை மா லக்ஷ்மியின் உருவமாக கருதப்படுகிறது மற்றும் அவளது முகத்தை பார்ப்பதால் மனிதனின் பாக்கியம் பிரகாசிக்கிறது. உங்கள் வீட்டில் மகள் இருந்தால் காலையில் எழுந்து அவளது முகத்தை பார்க்கவும். இதனால் உங்கள் பெரிய செயல்கள் வெற்றியடைகின்றன மற்றும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் வருகிறது. உதாரணமாக, ஒரு முறை ரமேஷ் என்ற ஒரு வியாபாரி இருந்தார். அவருக்கு ஒரு சிறிய மகள் இருந்தாள். அவளை அவர் மிகவும் நேசித்தார். ஒவ்வொரு காலையும் அவர் தனது மகளின் முகத்தை பார்த்து பின்னர் தனது வேலைக்குச் செல்வார். ஒரு நாள் அவருக்கு ஒரு பெரிய ஒப்பந்தம் கிடைத்தது. இது அவரது வியாபாரத்தை புதிய உயரங்களுக்கு எடுத்துச் சென்றது. அவர் தனது வெற்றிக்கு தனது மகளுக்கு நன்றி செலுத்தினார். ஏனெனில் அவர் தனது மகள் தனது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக இருப்பதாக நம்பினார். இப்போது நாம் இந்த வீடியோவை பார்க்க காரணமான முக்கிய கேள்விக்கு வருகிறோம். சாணக்கிய நீதியின்படி காலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பெண்ணின் எந்த உறுப்பை தொடுவதால் மனிதனின் பாக்கியம் பிரகாசிக்கிறது மற்றும் வீட்டில் செல்வ மழை பொழிகிறது? அன்பு பார்வையாளர்களே, சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது, ஒரு பெண்ணின் கால்களையும் கைகளையும் தொடுவது மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. குறிப்பாக ஒரு ஆண் காலையில் தனது மனைவி அல்லது தாயின் கால்களைத் தொடுவதால் அவனது வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வம் வருகிறது. தாயை நமது சாஸ்திரங்களில் தெய்வமாக கருதப்படுகிறது.
மனுஸ்மிருதியில் கூறப்பட்டுள்ளது, தாயின் கால்களில் சொர்க்கம் வசிக்கிறது. ஒரு நபர் ஒவ்வொரு காலையும் தனது தாயின் கால்களைத் தொடுவதால் அவரது எல்லா பாவங்களும் அழிக்கப்படுகின்றன மற்றும் அவரது பாக்கியம் உயர்கிறது. தாயின் ஆசிர்வாதம் எல்லா கஷ்டங்களையும் எளிதாக்குகிறது. உதாரணமாக, ஒரு கிராமத்தில் ஹரி என்ற ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தார். அவர் ஒவ்வொரு காலையும் தனது தாயின் கால்களைத் தொடுவார். பின்னர் தனது வயல்களுக்கு வேலைக்குச் செல்வார். ஒரு வருடம் கடுமையான வறட்சி ஏற்பட்டது மற்றும் கிராமத்தின் அனைத்து விவசாயிகளின் பயிர்களும் அழிந்தன. ஆனால் ஹரியின் பயிர்கள் ஏதோ ஒரு அதிசயத்தால் தப்பின. கிராமவாசிகள் இதற்கு காரணம் கேட்டபோது அவர் ஒவ்வொரு காலையும் தனது தாயின் கால்களைத் தொடுவதாகவும் அவர்களின் ஆசிர்வாதத்தை பெறுவதாகவும் கூறினார். இந்த கதை தாயின் ஆசிர்வாதம் நமது வாழ்க்கையில் அதிசயங்களை உருவாக்கும் என்பதை கற்பிக்கிறது. சாணக்கிய நீதியில் இதுவும் கூறப்பட்டுள்ளது, காலையில் எழுந்து உங்கள் மனைவியின் கைகளை பார்ப்பது மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. கைகளில் மா லக்ஷ்மியின் வாசம் இருக்கிறது மற்றும் இவை நமது செயல்களின் பிரதிநிதிகளாக இருக்கின்றன. காலையில் உங்கள் மனைவியின் கைகளை பார்த்து அவர்களுடன் நேர்மறையான உரையாடல் செய்தால் இது உங்கள் உறவை வலுப்படுத்துகிறது மற்றும் வீட்டில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தருகிறது. உதாரணமாக, ஒரு முறை ராஜேஷ் என்ற ஒரு வியாபாரி இருந்தார். அவர் ஒவ்வொரு காலையும் தனது மனைவியின் கைகளை பார்த்து நாளின் தொடக்கத்திற்கு நல்ல வாழ்த்துக்களை பெறுவார். அவரது மனைவியும் அவருக்கு முழு ஆதரவு அளித்து வீட்டை சொர்க்கமாக வைத்திருந்தார். படிப்படியாக ராஜேஷின் வியாபாரம் வளர்ந்து அவர் ஒரு பிரபலமான வியாபாரியாக மாறினார். அவர் தனது வெற்றிக்கு தனது மனைவிக்கு நன்றி செலுத்தினார். ஏனெனில் அவர் தனது மனைவியின் கைகளில் மா லக்ஷ்மியின் வாசம் இருப்பதாக நம்பினார். சாணக்கிய நீதி மற்றும் பிற சாஸ்திரங்களில் காலையில் செய்ய வேண்டிய செயல்கள் மட்டுமல்லாமல் இரவு தூங்கும் முன் பின்பற்ற வேண்டிய விதிகளும் விவரிக்கப்பட்டுள்ளன. இந்த விதிகள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வர உதவுகின்றன. இந்த விதிகளை பார்ப்போம். 1. கால்களின் திசை. வாஸ்து சாஸ்திரத்தின்படி தூங்கும்போது கால்கள் ஒருபோதும் அறையின் கதவை நோக்கி இருக்கக்கூடாது. இவ்வாறு செய்வதால் மா லக்ஷ்மி வீட்டிற்குள் நுழைய மாட்டார். அதற்கு பதிலாக மேற்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி கால்களை வைத்து தூங்க வேண்டும். இதனால் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் மற்றும் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பாயும். 2. புழுதியுடன் தூங்காமல் இருப்பது. சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது, புழுதியுடன் ஒருபோதும் தூங்கக்கூடாது. தூங்குவதற்கு முன் முகத்தை கழுவி சுத்தமான உடைகளை அணிய வேண்டும். இதனால் மனம் அமைதியாக இருக்கும் மற்றும் வீட்டில் வறுமை நுழையாது. 3. ஈரமான கால்களுடன் தூங்காமல் இருப்பது. தூங்கும்போது ஈரமான கால்களுடன் படுக்கையில் செல்லக்கூடாது. இவ்வாறு செய்வதால் மா லக்ஷ்மி கோபமடையலாம். தூங்குவதற்கு முன் கால்களை நன்கு உலர வைக்க வேண்டும். 4. உடைகள் இல்லாமல் தூங்காமல் இருப்பது. சாணக்கிய நீதியில் கூறப்பட்டுள்ளது, உடைகள் இல்லாமல் தூங்குவது அசுபமாக கருதப்படுகிறது. இவ்வாறு செய்வதால் பாவம் ஏற்படுகிறது மற்றும் வீட்டில் வறுமை வசிக்கிறது. எப்போதும் சுத்தமான மற்றும் பொருத்தமான உடைகளை அணிந்து தூங்க வேண்டும். அன்பு பார்வையாளர்களே, நமது சாஸ்திரங்களில் பெண்ணை மா லக்ஷ்மியின் உருவமாக கருதப்படுகிறது. ஒரு மனைவி தனது கணவனுக்கு ஆதரவு அளிப்பது மட்டுமல்லாமல் வீட்டை சொர்க்கமாக மாற்றுகிறார். சாணக்கிய நீதி கூறுகிறது, கணவன் மனைவி உறவு புனிதமாகவும் அன்பாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் மனைவியுடன் அன்பும் மரியாதையும் கொண்டு நடந்து கொண்டால் மா லக்ஷ்மி உங்கள் வீட்டில் வசிக்கிறார். உதாரணமாக, ஒரு கிராமத்தில் ராம் மற்றும் சீதா என்ற ஒரு தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். ராம் ஒவ்வொரு இரவும் தனது மனைவி சீதாவுடன் அன்பாகப் பேசுவார் மற்றும் அவர்களுடன் நேரத்தை செலவிடுவார். சீதாவும் தனது கணவனை முழு மரியாதையுடன் நடத்தி வீட்டை மகிழ்ச்சியாக வைத்திருந்தார். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு பெரிய திருவிழா நடந்தது. அதில் ராம் ஒரு சிறிய வியாபாரத்தை தொடங்கினார். சீதா அவருக்கு முழு ஆதரவு அளித்தார் மற்றும் திருவிழாவில் அவர்களின் பொருட்கள் மிகவும் நன்றாக விற்றன. இதனால் அவர்களின் வீட்டில் செல்வ மழை பொழிந்தது மற்றும் அவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறியது. இந்த கதை கணவன் மனைவியின் அன்பும் ஒத்துழைப்பும் வீட்டில் செழிப்பை கொண்டு வருகிறது என்பதை கற்பிக்கிறது. அன்பு பார்வையாளர்களே, இன்றைய இந்த வீடியோவில் நாம் அறிந்து கொண்டோம், காலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பெண்ணின் கால்களையும் கைகளையும் தொடுவதால் மனிதனின் பாக்கியம் பிரகாசிக்கிறது. காலையில் எந்த செயல்களை தவிர்க்க வேண்டும் மற்றும் எந்த செயல்களை செய்ய வேண்டும் என்பதையும் அறிந்து கொண்டோம். சாணக்கிய நீதி மற்றும் பிற சாஸ்திரங்களின் கற்பிதங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கு சரியான வழியை கற்பிக்கின்றன. இந்த கற்பிதங்களை நாம் நமது வாழ்க்கையில் பின்பற்றினால் நமது வாழ்க்கை மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வத்தால் நிரம்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். தயவு செய்து இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐகானை அழுத்தவும் மற்றும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். நமஸ்கார். நன்றி.